நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் நவி மும்பையைச் சேர்ந்த சஞ்சிதா அக்னி. நான் மார்ச் 2018 முதல் கடந்த சில ஆண்டுகளாக எதிர்ப்பு சக்தி குறைவதால் வரும் நோய்க்காக ஸ்டிராய்டு சிகிச்சை பெற்று வருகிறேன். இந்த காலகட்டத்தில் நோய் கட்டுப்பாட்டில் இருந்தது. இருப்பினும் மே மாதத்தில் அது திடீரென்று தீவிரமடைந்தது. என் வாய் உட்பட என் உடல் முழுவதும் வலிமிகுந்த கொப்புளங்கள் ஏற்பட்டன. என்னால் சாப்பிடவோ தூங்கவோ முடியவில்லை. அந்த துயரம் தாங்க முடியாததாக இருந்தது. ஆழ்ந்த சரணாகதியுடன் இந்த வலிமிகுந்த நிலையிலிருந்து என்னை விடுவிக்கும்படி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தித்தேன். ஜூன் 20 அன்று முக்தி மோட்சா வகுப்பின் போது பிரார்த்தனை செய்த பிறகு எனக்கு ஒரு தோல் மருத்துவரிடம் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. மருத்துவர் எனக்கு குறைந்த அளவு ஸ்டிராய்டு மருந்துகளை தொடங்கினார். அன்றைய தினமே ஒரு மாதத்தின் முதல் முறையாக என்னால் திட உணவை உண்ண முடிந்தது. மேலும் நான் தொடர்ந்து 4 மணி நேரம் தூங்கினேன். இதில் அற்புதம் என்னவென்றால், இதுபோன்ற கடுமையான சந்தர்ப்பங்களில் அதிக அளவு ஸ்டிராய்டு மருந்துகள் கூட பலனளிக்க பொதுவாக 2 முதல் 3 வாரங்கள் ஆகும். ஆனால் என் விஷயத்தில் அடுத்த நாளிலிருந்தே புதிய கொப்புளங்கள் உருவாவது முற்றிலுமாக நின்றுவிட்டது. அது மட்டுமல்லாமல் சாதாரணமாக காயங்கள் ஆற 6 முதல் 8 வாரங்கள் ஆகும். ஆனால் என் விஷயத்தில் ஒரே வாரத்திற்குள் அனைத்து காயங்களும் அற்புதமாக ஆறிவிட்டன. இது இறைவனின் கருணையைத் தவிர வேறில்லை. எங்கள் அன்பிற்குரிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு கோடானு கோடி நன்றிகள்.